அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகின்றன. இவற்றில் நாம் Aana Pana Sathi என்ற தியான முறையில் பல்வேறு வழிமுறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் நம்ம பயிற்சி வகுப்பில் கற்றுக்கிறோம். இதில் கலந்து கொள்ளணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே இருக்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கலந்து கொள்ளலாம். அல்லது நம்ம மேலே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் மெசேஜ் அனுப்புனேன், குரூப் மெடிடேஷன் போட்டிங்கனாலே நாங்கள் தகவல் அனுப்பி வைக்கலாம். அதே போல் இல்லைனா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதுலேயும் நீங்கள் கிளிக் செஞ்சு அதை பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு முறை பதிவு செய்துட்டிங்கனாலே போதுமானது. அடுத்தடுத்து பயிற்சி வகுப்புகள் நடக்கும் பொழுதெல்லாம் நம்ம அதில் மீட்டிங் எப்பப்போ கிரியேட் பண்ணுறோமோ அடுத்தடுத்து உங்களுக்கு தகவல் தானாக மின்னஞ்சல் வழியாக வந்துடும். மின்னஞ்சல் வழியாக ஏறக்குறைய மூன்று முறை உங்களுக்கு நினைவூட்டல் வந்துடும். அதாவது பயிற்சி நடப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நினைவூட்டலும், அப்புறம் முப்பது நிமிடத்திற்கு முன்னாடி ஒரு நினைவூட்டலும், பதினைந்து நிமிடத்திற்கு முன்னாடி ஒரு நினைவூட்டலும் வரும். இதில் ஜூம் மீட்டிங் லிங்க் அங்கேயே இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சில நேரடியாக நம்மளுடைய வீடியோ, அதாவது விளம்பரங்கள் மூலமாக வர்றீங்க அப்படின்னா நம்ம அனுப்பக்கூடிய மெசேஜ்லேயே உங்களுக்கு ஜூம் லிங்க்கு கொடுத்துருப்போம். ஸோ அதுலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி வந்துக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த முயற்சி சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முயற்சியை நான் சும்மா வார்த்தைகளில் சொல்ல, பயிற்சியில் கலந்து கொண்டவங்களோட அனுபவம் இருக்குது. நீங்கள் அதை நம்மளோட இணைய பக்கத்தில் பார்த்துக்கலாம், இல்லை கூகுள் ரிவ்யூலையும் பார்க்கலாம். இது கட்டணம் இல்லாமல் இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் பதிவு செய்துட்டு வராமல் இருப்பதோ அதனால் ஒரு என்ன சொல்கிறது, முழுமையான ஒரு ஈடுபாட்டோடு நீங்கள் வந்து கலந்துக்குங்க. நிச்சயமாக அதில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுக்குள் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னா அது உங்கள் குடும்பத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதன் மூலமாக சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு முக்கிய நோக்கத்தை அடிப்படையாக வச்சு தான் இதை நம்ம பயிற்சி செய்துக்கிட்டே இருக்கோம், கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஐந்து மணிக்கு இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுது. அடுத்த கூட்டுத்தியான பயிற்சி வகுப்பு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். காலையிலையும் மாலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு முந்தைய பயிற்சி வகுப்பு இரவு வேளையில் நடந்தது. எட் ஏழு நாற்பத்தைந்து இல்லை எட்டு மணிக்கு துவங்கி நடத்துவோம். அதே போல் இது காலை வகுப்பு துவங்கி நடக்குது. சரியான நேரத்துக்கு வந்துடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பயிற்சி வகுப்பு துவங்குவதற்கு பத்து நிமிடத்துக்கு முன்னாடி, பதினைந்து நிமிடத்துக்கு முன்னாடி இருந்து பயிற்சியில் இணைய முடியும். வகுப்புக்குள்ளே, அதாவது ஜூம் மீட்டிங்குள்ளே இணைய முடியும். இப்போ அந்த நேரத்தில் இருந்து நீங்கள் உள்ளே துவங்கிருங்க. ஏன்னா சரியான நேரத்துக்கு நம்ம பயிற்சி ஆரம்பிச்சிருவோம். காலதாமதம் பண்ணுறதுக்கு நேரமே இருக்காது. ஏன்னா எல்லோருமே நீங்கள் எல்லாருமே ரொம்ப பிஸியாக தான் இருக்கீங்க. அதனால் நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் சரியான நேரத்தில் வந்துட்டிங்கன்னா, ஏன்னா பயிற்சி நம்ம ஆரம்ப கட்டத்திலலாம் பயிற்சி சொல்லிக் கொடுப்போம், அதுக்கப்புறம் பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதனால் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்தது எது நடந்ததுன்னே தெரியாது இருக்கும். அந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக சரியான நேரத்தில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் இங்கே வைத்துக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் இந்த தகவலை பகிர்ந்துக்குங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் தகவல் அனுப்பலாம். அது மூலமாக நம்ம உங்களுக்கு மேலும் தகவல்களை பகிர்ந்து கொள்ள இயலும். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.